Praise the Lord. 41வது நாளை நமக்கு தந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். கிருபையும் இரக்கமும் இல்லைன்னா 41 நாள் வரைக்கும் நம்ம ஜெபம் பண்ணியிருக்க முடியுமா? இந்த நெகோமியின் ஜெபத்துடைய நோக்கமே என்னன்னா, நாம நெகோமியை போல அலங்கங்களை கட்டணும். நம்ம குழந்தைகளுக்காக, நம்ம எதிர்கால வாழ்க்கையின் திட்டங்களுக்காக அரணை கட்டணும். அதற்கு நெகேமியா 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல ஆண்டவர்கிட்ட இப்படியா ஜெபம் பண்றாரு. என்னுடைய கை வேலை செய்வதை தடுக்கிறதா அவங்களுடைய திட்டம், அதனால என் கை வலிமைப்படுத்துங்க, முழங்கால்களை திடப்படுத்துங்கள், உங்க கைகளை உறுதிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வசனம் சொல்லுது. என்னன்னா, நம்ம முழந்தாள் படியிட்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை துதிக்க வேண்டும். எப்பெல்லாம் மோசே ஐயா கைகளை வானத்தை நோக்கி உயர்த்திருந்தாங்களோ அப்பெல்லாம் இஸ்ரேல் படை வின் பண்ணுச்சு. எப்பெல்லாம் கைகள் தளர்ந்து போச்சோ அப்போ இஸ்ரேலர்கள் முறியடிக்கப்பட்டாங்க. நம்ம வாழ்க்கையில அரணை கட்டணும்னா நம்ம கைகள் வானத்தை நோக்கி உயர்த்தப்பட வேண்டும். இதுக்கு இங்க எதுக்காக இந்த நெகோமி இந்த ஜெபம் பண்ணாரு? தோபியா, கேசேம், அரேபியர் மற்றும் எதிரிகள் எல்லாரும் இந்த இவன் வீட்டை கெட்டுறான், இவன் ராஜாக்கு விரோதமா இடத்த கெட்டுறான், இவன் ராஜாவாக பார்க்கறான்னு பொருளையை கிளப்பி விட்டாங்க. கடிதாசி எழுதுனாங்க. எதுக்கும் ஒரு அஞ்சலை. ஆண்டவர்கிட்ட போய் என் கையை திடப்படுத்துங்க. இப்போ நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என் கைகளை திடப்படுத்துங்க. ஒரு பெண் புத்தி கூர்மையா இருந்தா அவ ஒரு வீட்டை உருவாக்கி விட முடியும். அதைத்தான் இங்க நமக்கு வலியுறுத்திருக்காங்க. இன்னும் ஒரு வசனம் இருக்கு பாருங்க. சங்கீதம் 149:6 அவர்களின் வாய் இறைவனை ஏந்தி புகழட்டும், அவர்களின் கைகளில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். இந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில தான் அவங்க அந்த மதில கெட்டினாங்க. வாயால புகழ்ந்துகிட்டே அந்த கையால கெட்டினாங்க. எரிக்கோ மதில் எப்படி உடஞ்சிச்சு? துதித்து பாடிய பொழுதுதான். இப்போ உங்களுக்கு பயங்கர நெருக்கடி தான், ஒத்துக்கிறேன். இந்த உலகத்துல பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், பிள்ளைங்க பண்ணக்கூடிய காரியங்களா இருக்கலாம், நிறைய நெருக்கடியா இருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்க நாவு தேவனை புகழட்டும். முடியாத சூழ்நிலையா மனசுக்குள்ள ஆண்டவர்கிட்ட பேசுங்க, அப்பாட்ட பேசுங்க. அவர் உங்க அலங்கங்களை கட்டி கொடுப்பார். ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கம் உள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. நெகேமியாவை போல நாங்களும் இந்த அலங்கங்களை கட்ட வேண்டும் என்று ஜெபத்தை தொடங்கணும் ஐயா. போராட்டம் போராட்டமா இருக்கு ஆண்டவரே. என் வாழ்க்கையில, என் பிள்ளைகள் வாழ்க்கையில, என் பொருளாதாரத்துல ஆண்டவரே அப்பா, பொருளாதார சீர்குலைவு எல்லாவற்றையும் உயர்த்த உம் ஒருவராலே முடியும் ஆண்டவரே. எந்த ஒரு மனிதனும் எனக்கு உதவி செய்யவே முடியாது ஐயா. நீர் உதவி செய்யும். கைகள் தூக்கி என்னை வழிநடத்தும் ஐயா. என் அலங்கங்களை கட்டி கொடும் ஐயா. என்னை ஆண்டவரை மீண்டுமாய் நல்வாழ்வை காண நீர் செய்வீர் என்று விசுவசித்து ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.